ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் பதிமூன்று. தர்மபாதோ விதர்மக ஸ்யாத் பரதர்மோன்யச்சோதித உபதர்மஸ்து பாகண்டோ தம்போ வா சப்தபிச்சல. One by word meaning. தர்மபாத ஒருவனது சொந்த சமய கோட்பாடுகளை நிறைவேற்றுவதற்கு தடையாக இருப்பதை விதர்ம சமய கோட்பாடுகளுக்கு எதிரானவையாக சியாத் கொள்ள வேண்டும். பரதர்ம தன்னால் பின்பற்ற முடியாத சமய முறைகளை பின்பற்றுவதாக நடிப்பது. அந்யச்சோதித வேறொருவரால் அறிமுகப்படுத்தப்படுவது. உபதர்ம கற்பனையால் உண்டாக்கப்பட்ட சமய கோட்பாடுகள். து உண்மையில் பாக்கண்ட வேத கொள்கைகளுக்கு எதிரான ஒருவனால் தம்ப பொய்யான கர்வம் கொண்டவன் வா அல்லது சப்தபிட் வார்த்தை ஜாலங்களால் சல ஏமாற்றும் சமய முறையாகும். டிரான்ஸ்லேஷன். ஒருவன் தனது சொந்த சமயத்தை பின்பற்றுவதற்கு தடையாக உள்ள சமய கோட்பாடுகள் விதர்மம் என்று அழைக்கப்படுகின்றன. மற்றவர்களால் அறிமுகப்படுத்தப்படும் சமய கோட்பாடுகள் பரதர்மம் எனப்படுகின்றன. பொய்யான கர்வம் கொண்டவனும் வேத கோட்பாடுகளை எதிர்ப்பவனுமான ஒருவனால் உண்டாக்கப்பட்ட ஒரு புது விதமான சமயம் உபதர்மம் எனப்படுகிறது. ஒருவனது வார்த்தைகளால் வார்த்தை ஜாலங்களால் உண்டான கருத்து சல தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. இந்த கலியுகத்தில் ஒரு புது வகையான தர்மத்தை உண்டாக்குவது நாகரிகம் ஆகிவிட்டது. ஒருவன் தன் சொந்த விருப்பப்படி எந்த சமய முறையையும் பின்பற்றலாம் என்பதற்கு பெயரளவே ஆன சுவாமிகளும் யோகிகளும் ஆதரவு தருகின்றனர். எல்லா சமய முறைகளும் இறுதியில் ஒன்றே என்பது இவர்களுடைய எண்ணம். ஆனால் இத்தகைய நவநாகரிக கருத்துக்கள் ஸ்ரீமத் பாகவதத்தில் இந்த ஸ்லோகத்தில் விதர்மம் என்று அழைக்கப்படுகின்றன. ஏனென்றால் இவை ஒருவனது சொந்த சமய முறைக்கு எதிராக செயல்படுகின்றன.
உண்மையான சமய முறை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ, என்னை மட்டுமே சரணடைவாயாக என்று பகவத்கீதையில் விவரிக்கப்படுகிறது. அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய தாமரை பாதங்களில் சரணடைவதே உண்மையான சமய முறை என்று வேத சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தின் ஆறாம் ஸ்கந்தத்தில் அஜாமிளனின் முக்தி தொடர்பாக முக்தி என்பது தொடர்பாக யமராஜன் பின்வருமாறு கூறுகிறார். தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம், அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் கொடுக்கப்படுவதே நிஜ தர்மமாகும் என்பதே இதன் கருத்து. அதாவது அரசாங்கத்தால் கொடுக்கப்படும் உண்மையான சட்டத்திற்கு இது ஒப்பானதாகும். ஒருவராலும் உண்மையான சட்டத்தை வீட்டில் உற்பத்தி செய்ய முடியாது. ச வை பும்சாம் பரோதர்மோ யதோ பக்திர் அதோக்ஷஜே. எது ஒருவனை பகவானின் பக்தனாக்கும் நிலைக்கு அழைத்துச் செல்கிறதோ அதுவே உண்மையான சமய முறையாகும். ஆகவே முன்னேற்றகரமான கிருஷ்ண உணர்வு என்ற இந்த சமய முறைக்கு எதிரான ஒன்று விதர்மம், பரதர்மம், உபதர்மம் அல்லது சல தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. ஸ்ரீமத் பகவத்கீதைக்கு தவறாக அர்த்தம் கற்பிப்பதும் சல தர்மம் ஆகும். அதாவது வார்த்தை ஒருவருடைய வார்த்தை ஜாலங்களால் உண்டாக்கப்படும் கருத்து என்பதே சல தர்மம் ஆகும். பகவான் கிருஷ்ணர் நேரிடையாக எதையேனும் கூறும்போது அதை ஏதோ வேறோ வேறொரு அர்த்தத்தில் யாராவது பொருள் கூறினால் அது ஏமாற்றும் சமய முறை அல்லது வார்த்தை ஜாலம், சலதர்மம், சப்தவித் என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய ஏமாற்றும் சமய முறைகளை தவிர்ப்பதில் ஒருவன் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதம் பதிமூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.